கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கம்பு ராகி சோளம் உள்ளிட்ட சிறுதானிய பயிர் சாகுபடி அதிகரிக்க விவசாயிகள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் சரையு கொடியசைத்து துவக்கி வைத்தார் தமிழகத்தில் கடந்த பல ஆண்டுகளாக சிறுதானிய சாகுபடி விவசாயிகள் மத்தியில் குறைந்த வண்ணம் உள்ளது இந்த சிறுதானியங்களின் உற்பத்தியை மீண்டும் அதிகரிக்கும் நோக்கில் தமிழக அரசு சிறுதானிய பயிர் சாகுபடி அதிகப்படுத்திட விவசாயிகளுக்கு பல்வேறு மானியங்களையும் அறிவித்து உள்ளது இதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடப்பாண்டில் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து ஒன்று ஏழு ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்து ஒரு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரம் மெட்ரிக் விவசாயிகள் மத்தியில் ராகி கம்பு சோளம் சாமை குதிரை உள்ளிட்ட சிறுதானிய பயிர்கள் சாகுபடி அதிகரிப்பது குறித்த விழிப்புணர்வு வாகன பிரச்சாரத்தினை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரையு கொடியசைத்து துவக்கி வைத்தார் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அலுவலகம் முன்பு இருந்து துவங்கிய ஐந்து வாகனங்கள் கிருஷ்ணகிரி சூளகிரி பர்கூர் வேப்பனவள்ளி மத்தூர் ஊத்தங்கரை சூளகிரி காவேரிப்பட்டினம் ஓசூர் கேலமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உள்ள நேரில் உள்ளிட்ட ஊட்டச்சத்து மிகுந்த சிறுதானிய பயிர்களை சாகுபடி அதற்கான சதவீத மானியம் வழங்கப்படும் என்பதை வலியுறுத்தி துண்டு பிரசுரங்கள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் பச்சியப்பன் வேளாண்மை துணை இயக்குனர் திருமதி கலா சமூக ஆர்வலர் சந்திரபோகன் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராம கவுண்டர் உள்ளிட்ட பலர் உடன் தமிழ்நாடு அரசு விவசாயத்தை உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்பதும் விவசாயிகளினுடைய செலவினத்தை குறைப்பதற்காகவும் பல திட்டங்களை கொடுக்கிறது அதன் அடிப்படையிலே கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே பல ஐந்துக்கும் மேற்பட்ட வண்டிகளில் என்னென்ன திட்டங்கள் வேளாண்மை துறை மூலமாகவும் மூலமாகவும் மற்ற துறைகள் மூலமாகவும் அரசு விவசாயிகளுக்கு மானியம் கொடுத்து உணவு உற்பத்தியை பெருப்பதற்குண்டான திட்டங்களை அறிவித்திருக்கிறார் அதை இன்று கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் அவர்கள் தலைமையிலே இந்த விளம்பர ஊர்தி துவக்க விழா இன்று நடைபெற்றது இந்த ஊர்தியிலே அரசு என்னென்ன திட்டங்கள் கொடுக்குறாரோ அத்தனையும் விளம்பரப்படுத்துகிறார்கள் அந்த விளம்பரத்திலே பயனுள்ள விவசாயிகள் அதை பயன்படுத்தி கொண்டு அதை நேரடியாக தொடர்பு கொண்டு அந்தந்த வட்டார வேளாண்மை வளர்ச்சி அலுவலகத்தின் மூலமாக தங்களுக்கு வேண்டிய மானியங்களை பெற்றுக்கொள்ளலாம் என இதன் மூலம் விவசாயிகளுக்கு தெரிவித்து என்னென்ன பயிர் சொல்லுங்க நவதானியங்கள் பூராவுமே உண்டு தோட்டக்கலை பயிர்களும் உண்டு அதாவது நெல் ராகி கம்பு நவதானியங்கள் சிறு தானியங்கள் சோளம் ராகி இன்னும் எல்லா வகையான பயிர்களுக்கும் அரசு மானியம் வழங்குகிறது அனைத்து பயிர்களையும் பயிர் செய்கின்றவர்கள் தங்களுக்கு உற்பத்தி செலவு அதிகமாகுது என்றால் அதை குறைத்து கொள்வதற்காக இந்த மானிய திட்டத்தை பயன்பெற்று தன்னுடைய உற்பத்தி செலவை குறைக்க முயற்சி செய்யலாம்